Hi friends, Malathi store episode two. இப்போ நம்ம வீடியோ தான் போகிறோம். சிக் ஐயோ, இன்னும் யாரும் கடை கொடுக்கல. இந்தோ இன்னும் நம்ம கடையை வந்து ரொம்ப நாளாகுது. காற்று வேற அடிக்குது. ஆ ஐயோ, ஆ என்ன வேணும்?
அண்ணா, ஆம், எனக்கு வந்து இந்த டைரி எவ்வளோண்ணா?
ம் ஆய ஆறாயிரம் ரூபாம்மா.
ஆறாயிரம் ரூபாவா? ஏன்னா இவ்வளோ காசுக்கு விற்கிறீங்க?
இந்த அரசாங்கம் எழுதுறதுமா, பழைய புக்குமா.
ஐயய்யே, இதெல்லாம் வேணாண்ணா. நான் எனக்கு இந்த இந்த செயின் எவ்வளோண்ணா?
இது வெறும் பத்து ரூபாய் தான்.
சரி இந்தாங்க, இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
ம்
அப்புறமா இந்த நோட்டு ஒன்று, இந்த டைரி வாங்கிக்கிறேன் விடுங்க. இந்த பல்லி எடுத்துக்கிறேன், இந்த கண்ணாடி எடுத்துக்கிறேன். நான் மொத்தம் இல்லைம்மா, இது மட்டும் எடுத்துக்கிறேண்ணா, வேறு வேணாம்.
அம்மா என்னம்மா ஒன்று வச்சு எடுங்கம்மா.
வேறு எதுவும் வேணாண்ணா, இது மட்டும்
பத் பத்து
இதை மட்டும் பில் போடுங்கண்ணா.
பத்து பதினொன்று இருபது
ம்
நூறு.
இது நான் இது நான் கேட்கலண்ணா, அதுதான்
அப்போ இருபது ரூபா.
எவ்வளோ?
பத்தா
ஆ, இதில் இது டைரி ஒன்று
பத்து அஞ்சு அஞ்சு ரெண்டும் அஞ்சு தான் ஆயிரம் ரூபா. மொத்தம் சேர்த்து
இருபது, ஆயிரத்தி இருபது.
ஆயிரத்தி இருபது ரூபா.
ஓகே அண்ணா,
ம் காசு கொடுத்து போங்கம்மா.
இந்தாங்கண்ணா.
ஆ
போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
கடைக்காரரே இவ்வளோ வந்து வாங்குறாங்கன்னா, சி இது இவங்களே நான் நிறைய வாங்குறாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோமோ ஒருத்தவங்க கொடுக்கறதுக்கு. யாரும் இந்த பென்சில் தான் வாங்க மாட்றாங்க புக்கில் வச்சு எழுதுறதுக்கு.
ஏய் பூஜா, நம்ம எப்போ தான் மாலதி ஸ்டோர்ஸே போர் அடிக்கும்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களோட மாலதி ஸ்டோர்ஸ். இன்னைக்கான எபிசோடு வந்து டைம் இல்லாதனால சின்னதாக முடிஞ்சிடுச்சு. தேர்ட் எபிசோட் ரொம்ப லாங்காக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் தேர்டில் பாருங்கள். பாய்.
பாய்.